Good morning students. இன்றைக்கி நம்ம 9ஆம் வகுப்பில் இயல் 5 இலக்கணம் பார்க்க போகிறோம்ப்பா. இலக்கணம் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இடைச்சொல் உரிச்சொல் கொடுத்துருக்காங்கப்பா. இடைச்சொல் அப்படின்னா என்ன, உரிச்சொல் என்ன அப்படின்றத தான் இன்றைக்கி நம்ம லெசனில் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ ஒரு சின்ன ஒரு உரையாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க, ஒரு கான்செப்டை நமக்கு கொடுத்துருக்காங்கப்பா. சுசீலா அவளுடைய தோழி கமிலாவின் வீட்டிற்கு, அதாவது வீட்டுக்கு போனாள். கமிலாவும் சுல்தானும் தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்தனர். சுல்தானை விட கமிலா 2 ஆண்டுகள் பெரியவள். ஆனால் உருவத்தில் சுல்தான் தான் அண்ணனைப் போல இருப்பான். சுசீலாவை கண்டவுடன் கமிலா மகிழ்ச்சி அடைந்தாள். கண்டவுடன். சரியா? மேற்கண்ட பகுதியில் இடைச்சொற்களை இனம் காண முடிகிறதா? இப்போ இடைச்சொற்கள்னா என்ன அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சென்டென்ஸில் அந்த சென்டென்ஸை நமக்கு தெளிவாக புரிய வைக்கிறதுக்கு இடைச்சொற்கள் தான் மிக மிக முக்கியமானவை. இப்போ கமிலாவின் இந்த இன், சரியா, வீட்டுக்கு கு, சுல்தானை விட, இப்போ இந்த இன், கு, உடைய, உம், ஐ, விட, கல், ஆனால், தான், போல, உடன் போன்றவை இடைச்சொற்கள். இதுதாம்மா இடைச்சொற்கள். சரியா? பெயர் சொற்கள், வினை சொற்கள் ஆகியவற்றை போல இடைச்சொற்கள் தமிழில் மிகுதியாக இல்லை. ஆயினும் இடைச்சொற்களே மொழி பயன்பாட்டை முழுமையாக்குகின்றன. அதாவது பெயர் சொல்லு மாதிரி வினைச்சொல். இப்போ பெயர் சொல்லுனா எல்லாமே எதை நம்ம பெயர்னு ஒன்று வச்சு இப்போ அரிசி அப்படின்னு சொல்கிறோம், புத்தகம்னு சொல்கிறோம், டிவின்னு சொல்கிறோம், சரியா, பென்சில், பேனா, இந்த மாதிரி சொல்கிறோம். இது இவ்வளவோ பெயர் சொற்கள் இருக்குது. வினைச்சொற்கள் வந்தான், போனான், சென்றான், சாப்பிட்டான், உண்டான், உறங்கினான், எழுதினான், ஓடினான், நடந்தான், ஆடினான், இது எல்லாமே வினைச்சொற்கள். வினைச்சொற்கள் இவ்வளோன்னு சொல்ல முடியாது, எவ்வளவோ வினைச்சொற்கள், எவ்வளவோ பெயர் சொற்கள். ஆனால் இடைச்சொற்கள் ஆனால் மிகுதியாக இல்லை. இருந்தாலும் தமிழில் மொழி பயன்பாட்டை முழுமையாக்குறது எதுனா இடைச்சொல்லு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடைச்சொற்கள் பெயரையும் வினையையும் சார்ந்து இயங்கும் இயல்பை உடையன. அது வந்து தனித்து வராது. இப்போ பார்த்தீங்க, இப்போ இந்த இன், கு, உடைய இதெல்லாம் வந்து தனியாக வந்தால் ஒரு சென்டென்ஸாக வருமா? கிடையாது. ஆனால் இது வந்து ஒரு பெயர் சொல்லோட, இப்போ சுல்தானை விட கமிலா 2 ஆண்டுகள் பெரியவள். விட, அந்த விடன்ற சென்டென்ஸை அந்த இடைச்சொல்லானது அந்த சொற்றொடரில் பயன்படுது. சரியா? இப்போ தனித்து வந்து அது பொருள் தருமானா இல்லை. சரியா? அடுத்தது இடைச்சொற்களோட வகைகள். இடைச்சொற்களோட வகைகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக வந்து எடுத்துக்காட்டோட சரியா? நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எளிமையாக இருக்கும். இப்போ வேற்றுமை உருபுகள். வேற்றுமை உருபு ஆல்ரெடி நமக்கு தெரியும். ஐயாள்கு இன்னது கண். பன்மை விகுதி கல் மார். திணை பால் விகுதிகள். இந்த மாதிரி இதில் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பின்னாடி பெரிய வகுப்பில் 10th 11th 12th உங்களுக்கு இதுக்கான இலக்கண குறிப்பு அந்த மாதிரி சேர்த்து படிக்கும்போது உங்களுக்கு தெரியும். சரியா? இப்போ பாருங்கள், திணைப்பால் விகுதிகள் ஏன், ஓம், ஆய், ஈர், ஆண், ஆள், ஆர், ஆர்கள், தூ, ஆ, இதெல்லாமே திணைப்பால் விகுதிகளில் வரக்கூடிய இடைச்சொற்கள். கால இடைநிலைகள் கிரு, கின்று, வருகின்றான், வருகின்றது. சரியா? அந்த மாதிரி பெயரச்ச வினையச்ச விகுதிகள் ஆ, உ, இ, மல், இந்த மாதிரி நிறையா பெயரச்ச வினையச்ச விகுதிகள் இருக்குது. எதிர்மறை இடைநிலைகள் வந்து ஆ, அல், இல். தொழிற்பெயர் விகுதிகள் தல், அம், மை. வியங்கோள் விகுதிகள் பார்த்தீங்கன்னா கா, இய இப்படி வந்துச்சுன்னா அது வாழ்க, இது வியங்கோள் விகுதிகள். சரியா? வாழிய. சரியா? அடுத்து சாரியைகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அத்து, அற்று, அம் இந்த மாதிரி வந்து அது சாரியைகள். உவம உருபுகள் போல மாதிரி. இணைப்பிடை சொற்கள் உம், அல்லது, இல்லை என்றால், ஆனால், ஓ, ஆகவே, ஆயினும், எனினும், இது எல்லாமே வந்துட்டு இணைப்பிடை சொற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது போக இன்னும் உங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க தத்தம் பொருள் உணர்த்தும் இடைச்சொற்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உம், ஓ, ஏ, தான், மட்டும், ஆவது, கூட, ஆ, ஆம், இது எல்லாமே தத்தம் பொருள் உணர்த்தக்கூடிய இடைச்சொற்கள். தான் அப்படின்னா அவன்தான் வந்தானா, அவனும் நானும், உம், அவனோ, அண்ணனே, இந்த மாதிரி தத்தம் அந்தந்த இடத்துல பொருள் தரக்கூடிய இடைச்சொற்கள். சொல்லுருபுன்னு பார்த்தீங்கன்னா மூலம், கொண்டு, இருந்து, பற்றி, வரை. வினா உருபுனா அவனா, அவனோ, அந்த மாதிரி வர்றது. சரியா? இவற்றுள் உம், ஓ, ஏ, தான், மட்டும், ஆவது, கூட, ஆ, ஆம் ஆகிய இடைச்சொற்கள் தற்கால பயன்பாட்டில் மிகுதியாக இருக்குது தமிழில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உம் அப்படின்றத மட்டும் பார்க்க போகிறோம். இப்போ உம் அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா உம் என்னும் இடைச்சொல் எதிர்மறை, சிறப்பு, ஐயம், எச்சம், முற்று, அளவை, தெரிநிலை, ஆக்கம் என்னும் பொருளில் வரும். உம் வரக்கூடிய பொருள்கள் எவையேனும் நான்கினை எழுதுக அப்படின்னு 2 மார்க்ஸில் கேட்கலாம். ஸோ எதிர்மறை, சிறப்பு, ஐயம், எச்சம், முற்று, அளவை, தெரிநிலை, ஆக்கம் இந்த பொருளில் வரும். மழை பெய்தும் புழுக்கம் குறையவில்லை, இப்போ எதிர்மறையில் வந்திருக்கு. சரியா? அடுத்தது பாடகர்களும் போற்றும் பாடகர், உயர்வை கருதி வந்திருக்குது. சரியா? அடுத்தது பாருங்க, ஓ.
ஓகார இடைச்சொல் ஒலி இசை வினா சிறப்பு. சிறப்பு அப்படின்றதுல உயர்வு வரும், இழிவு தாழ்வு வரும். எதிர்மறை, தெரிநிலை, கழிவு, பரிநிலை, அசைநிலை ஆகிய 8 பொருட்களில் வரும். எது? ஓகார இடைச்சொல். ஓ அப்படின்ற இடைச்சொல். எது எதுல? ஒலி இசை, வினா, சிறப்பு, எதிர்மறை, தெரிநிலை, கழிவு, பிரிநிலை, அசைநிலை. தற்காலத்தில் ஓகார இடைச்சொல் பிரிநிலை பொருளில் அதிகமாக வருகின்றது. அதை தவிர ஐயம், உறுதியாக கூற முடியாமை, மிகை, இது அல்லது அது, இதுவும் இல்லை அதுவும் இல்லை போன்ற பொருட்கள்ல வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு மழை பெய்யுமோ, ஐயத்துல சந்தேகமா கேட்கறது. பூங்கொடியோ மலர்கொடியோ பேசுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாட்டினா அது, நீ இல்லாட்டினா அவ அப்படின்ற மாதிரி. பாலுவோ கண்ணனோ பேசாதீர்கள், இதுவும் இல்லை, யாரோ ஒருத்தர் பேசியிருக்காங்க, ஆனால் இவங்களும் இல்லை அவங்களும் இல்லை அப்படின்ற மாதிரி. சரியா? அடுத்தது பாருங்க, ஏன்றது பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா மிகுதியாக நம்ம பயன்படுத்துறதான்ப்பா பார்த்துட்டு இருக்கிறோம். சரியா? ஏகார இடைநிலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா இடைச்சொல் வந்து பிரிநிலை வினா. உங்களோட பக்க எண் புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா 140 இருக்குமா. ஏகார இடைச்சொல் பிரிநிலை வினா எண் ஈற்றசை தேற்றம் இசைநிலை ஆகிய 6 பொருட்களில் வரும் என்று நன்னூல் குறிப்பிடுகின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா தற்காலத்தில் ஏகார தோற்ற பொருளில் அழுத்தம் மட்டுமே இருக்குது. அண்ணல் காந்தி அன்றே சொன்னார், நடந்தே வந்தான், இந்த மாதிரி அழுத்தம் தரக்கூடிய இடத்துல தான் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தான். தான் பார்த்தீங்கன்னா தான் என்னும் இடைச்சொல்லும் அழுத்த பொருளில் தான் வருகின்றது. சொற்றொடரில் எந்த சொல்லுடன் வருகிறதோ அதனை முதன்மைப்படுத்துது. இப்போ கீழே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, நிர்மலா தான் நேற்று விழாவில் பாடினாள், நிர்மலா நேற்றுதான் விழாவில் பாடினாள், நிர்மலா நேற்று விழாவில் தான் பாடினாள், நிர்மலா நேற்று விழாவில் பாடினாள்தான். இப்போ எந்த இடத்துல அந்த தான்றது வந்திருக்கோ அந்த சொல்லுக்கு அது முதன்மைப்படுத்துது. நிர்மலா தான் பாடுனா அப்படின்றது நேற்று தான் காலத்துல வந்திருக்கு, விழாவில் இடத்துல வந்திருக்கு, பாடினான்ற செயல்ல வந்திருக்கு. இப்ப நிர்மலா தான் பாடினான்றது இடைச்சொல், தான்றதான் இடைச்சொல். நிர்மலா தானும் பாடினாள், தற்சுட்டு படர்க்கை ஒருமை இடப்பெயர் சொல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா?
அடுத்தது பாருங்க, மட்டும். இச்சொல் வரையறை பொருள் தருகிறது. முடிந்தவரை, குறிப்பிட்ட நேரம் வரை என்னும் பொருள்களில் வருகிறது. முடிந்தவரை, குறிப்பிட்ட நேரம் வரை. இப்போ படிப்பு மட்டும் இருந்தால் போதும், இப்போ வரையறை பொருளில் வந்திருக்குது. சரியா? படிப்பு மட்டும் இருந்தால் போதும், படிப்பு ஒன்றே போதுன்ற வரையறுக்கு வந்திருக்கு, முடிந்த வரை அப்படின்றதுல வந்திருக்கு. அடுத்ததுடா ஆவது அப்படின்றது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், தமிழில் அதிகமாக பயன்பாட்டில் இருக்கிறதாம பார்த்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஒன் உம் பார்த்தோம், ஓ பார்த்தோம், ஏ பார்த்தோம், தான், மட்டும். இப்போ ஆவது. இது பல பொருட்களில் வரும் இடைச்சொல்லாகும். 5 பேராவது வாருங்கள், குறைந்த அளவுக்கு. அவனாவது இவனாவது செய்து முடிக்க வேண்டும், அது இல்லது இது. முதலாவது, நான் இரண்டாவது, மூன்றாவது அப்படின்ற பொருளை வரிசைப்படுத்துறதுல வரும். அடுத்து கூட. என்னிடம் ஒரு காசு கூட இல்லை, குறைந்தபட்சத்துக்கும். தெருவில் ஒருவர் கூட நடமாடவில்லை, முற்று பொருளையும். அவனுக்கு வரைய கூட தெரியும், எச்சம் தழுவிய கூற்றுக்கு இந்த கூட அப்படின்ற இடைச்சொல் வந்து பயன்படுது. அடுத்தது வினா பொருள்ல ஆ அப்படின்ற இந்த இடைச்சொல்லானது வினா பொருளில் வரக்கூடிய இடைச்சொல்லாகும். ஆ என்னும் இடைச்சொல் சொற்றொடரில் எந்த சொல்லுடன் இணைந்து வருதோ அச்சொல் வினாவாகிறது. இப்போ பாருங்க, புகழேந்தி நேற்று உன்னுடன் பேசினானா? புகழேந்தி நேற்று உன்னுடனா பேசினான்? இப்போ எந்த இடத்துல வருதோ அந்த சொல்லோட வினாவா இது அமையுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆம். சொற்றொடரின் இறுதியில் வந்து இசைவு, சாத்தியம், பொருத்தம் ஆகிய பொருள்களிலும் தகவலாகவும் வதந்தியாகவும் செய்தியை கூறுவதாகவும் பயன்படுகிறது. இப்போ ஆம், உள்ளே வரலாம், இது வந்து வரலாம்ன்ற இசைவு சொல்லுல வருதுமா. இனியன் தலைநகர் போகிறானாம், இது ஒரு செய்தி வாக்கியம். போகிறானாம் இப்போ செய்தியில வந்திருக்குது. அடுத்து பாருங்க, பறக்கும் தட்டு நேற்று பறந்ததாம். தட்டு எங்கேயாவது பறக்குமா? அப்போ அது வதந்தி, பொய்மொழி அப்படின்னு இருக்காங்க. இந்த இடத்துல வந்துட்டு என்னென்ன பொருள்ல வரும்? இசைவு, சாத்தியம், பொருத்தம் அந்த பொருள்லையும் தகவலாகவும் வதந்தியாகவும் செய்தியை கூறுவதற்கும் இந்த ஆம் அப்படின்ற இடைச்சொல் வந்து பயன்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழே பாருங்க, அன்று என்பது ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் உரியன. ஜஸ்ட் நம்மளை தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது பழம் அன்று, இது அதாவது ஒருமைக்கு நம்ம சொல்லும்போது இது பழம் அன்று அப்படின்னு சொல்லணும்.
பன்மைக்கு சொல்லும்போது இவை பழங்கள் அல்ல. அடுத்து பாருங்க, எத்தனை என்பது எண்ணிக்கையும் எத்துணை என்பது அளவையும் காலத்தையும். எத்தனை நூல்கள் வேண்டும், இது எண்ணிக்கை. எத்துணை பெரிய மரம், எத்துணை ஆண்டு பழமையானவை, இது வந்து காலத்தையும் அளவையும் குறிக்குது. சரியா? அடுத்து நம்ம பார்க்க இருப்பது வந்து உரிச்சொல் பார்க்க போகிறோம்ப்பா. உரிச்சொல் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். உரிச்சொற்கள் பெயர்களையும் வினைகளையும் சார்ந்து வந்து பொருள் உணர்த்துகின்றன. அதாவது பெயரையும் வினையையும் சார்ந்து வந்து பொருள் தருது அப்படின்றது எதுனா உரிச்சொல் தான். உரிச்சொல் இசை, குறிப்பு, பண்பு என்னும் பொருளுக்கு உரியதாய் வரும். இசை, குறிப்பு, பண்பு. உரிச்சொற்கள் ஒவ்வொன்றும் தனித்த பொருள் உடையவை. ஆனால் இவை தனித்து வழங்கப்படுவதில்லை. உரிச்சொற்கள் செய்யுளுக்கே உரியன என்று நன்னூலார் கூறுகிறார். நன்னூலார் தெரியுமா? இலக்கண ஆசிரியர் அவர். சரியா? இசை, குறிப்பு, பண்பு அப்படின்ற பொருளுக்கு உரியது எதுனா உரிச்சொல் தான். உரிச்சொல் வந்து தனித்து பொருள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் தனித்த சால, உரு, தவ, நனி, கூர்களின்னு சொல்லுவோம். இது ஒவ்வொன்றும் தனித்தனி பொருள் உடையது. அதுக்காக இது தனித்து வந்து வராது. இது எப்பயுமே வந்து செய்யுளுக்கே உரிய ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காரு. கீழே பாருங்க, கடிமலர். கடி அப்படின்னா அதிகம். சரியா? கடி நகர் அதுவும் அதிகம்தான். கடி விடுதும் விரைவாக விடுவோம். கடி நுனி கூர்மையான நுனி. ஒரு சொல்லுதான், கடின்றது ஒரு சொல்லுதான், ஆனால் பல பொருளுக்கு உரியது. சரியா? இப்போ உரு, தவ, நனி என்ற மூன்று உரி சொற்களும் மிகுதி என்னும் பொருளில் வருகின்றன. உரு பசி, மிகுதியான ரொம்ப பசி. தவ சிறிது, அதாவது மிகுதியான மிகச் சிறியது. நனி நுன்று மிக நன்று. பல சொல் ஒரு பொருள். இப்போ உரு, தவ, நனி இது எல்லாமே வந்துட்டு பல சொல்லாக இருக்குது, ஆனால் அது தரக்கூடிய பொருள் ஒன்று தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பக்க எண் 142 கொடுத்துருக்காங்க. உரிச்சொற்கள் பெயரையும் வினையையும் சார்ந்து அளவிற்கு முன்னால் வந்து பொருள் உணர்த்துகின்றன. சாரி, அவற்றிற்கு உரிச்சொல்லு வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா பெயரையும் வினையும் சார்ந்து அவற்றுக்கு முன்னால் வந்து பொருளை தருதுன்னு இருக்காங்க. ஒரு சொல் பல பொருளுக்கு உரியதாய் வருவதும் உண்டு, பல சொல் ஒரு பொருளுக்கு உரியதாய் வருவதும் உண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ கீழே பார்த்தீங்க அப்படின்னா மழ, குழ என்பவற்றில் இருந்து உருவானவை, மழலை, குழந்தை போன்ற சொற்கள். உவப்பு, பசப்பு, பயப்பு போன்றவை அப்படியே பயன்படுகின்றன. செழுமை என்பது செழிப்பு, செழித்த, செழிக்கும் என பெயராகவும் வினையாகவும் பயன்படுகிறது. செழிப்பு அப்படின்றது பெயர், செழித்த, செழிக்கும்ன்றது வினை. இப்போ பெயராகவும் வருது, வினையாகவும் வருது. விழுமம் என்பது விழுப்பம், விழுமுதல், விழுமிய என பெயராகவும் வினையாகவும் பயன்படுகிறது. பிற உரிச்சொற்கள் அவ்வாறே தற்காலத்தில் பயன்படுகின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ உரிச்சொல் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். உரிச்சொல் வந்து ஒரு சொல் வந்து பல பொருளாகவும் வரும், பல சொல் வந்து ஒரு பொருளுக்கும் வரும். இது எப்பயுமே வந்து பெயரையும் வினையையும் சார்ந்து தான் வரும். பெயருக்கும் வினைக்கும் முன்னால் இது வந்து பொருள் தரும்னு சொல்லியிருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதோட என்ன பொருள்களில் வரும் அப்படின்னா இசை, குறிப்பு, பண்பு பொருளில் வரும். இந்த உரிச்சொல் வந்து செய்யுளுக்கே உரியது அப்படின்றத பார்த்தோம். நம்ம இதில் சான்றுகள் பார்த்தோம். கடியும் உரு தவ நனி இதுக்கானதான் பார்த்தோம். இன்னும் உரிச்சொல்கள் சால, உரு, தவ, நனி, கூர், கழிலாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பின்னாடி வகுப்பில் தெளிவாக பார்ப்பீங்க. ஓகேவா? நம்ம அடுத்த வகுப்பில் இயல் 6 பற்றி பார்க்கலாம். இதற்கான இலக்கணத்துக்கான பயிற்சிகள் வந்து உங்களுக்கு மிஸ் வந்து ஃபோட்டோஸாக சென்ட் பண்ணுறேன். ஓகேவா? Thank.